ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து தூதுவளை சட்னி மிக எளிமையாக சுவையான முறையில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், தூதுவளை செடி வந்து நான் வீட்டிலே வச்சுருக்கேன். இதை வந்து பறித்து தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் வந்து இந்த செடி வந்து ஒரு கொடியோட டைப்பு தான். ஆனால் வந்து இதில் வந்து முட்கள் வந்து அதிகமாக இருக்கும். பறிக்கும் போது பார்த்து ஜாக்கிரதையாக தான் நம்ம வந்து பறிக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் அசால்ட்டாக நம்ம பறித்தோம்னா கையில் வந்து நிறையா குத்திறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னவே வந்து ரெண்டு மூணு டைம் வந்து குத்திடுச்சு. பழங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அது பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து பழம் வந்து ரெட் கலரில் தான் இருக்குது. பட் ஆனால் வந்து இது சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். ஆனால் கசப்பு தன்மை வரும். இதோட ஃப்ளவரும் பாருங்கள், கத்திரி செடி ஃப்ளவர் மாரி தான் வந்து இருக்குது. இந்த பழம் வந்து சாப்பிட்டா சீக்கிரம் வந்து கீரி பூச்சி வராதுங்க. அப்படி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்கள். இந்த இலையை வந்து பறிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பறிங்க. பாருங்கள், இந்த இலையை வந்து பறிக்கும் போது நிறையா முட்கள் வந்து இருக்குது. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு நெல்லி உருண்டை சைஸ் வந்து புளி எடுத்துக்கலாம், இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம், தேங்காய், பூண்டு, ஒரு கட்டி பூண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். இதெல்லாம் எடுத்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து சட்னி வந்து சீக்கிரம் வந்து கெட கெட்டு போகாது, நீண்ட நேரம் வந்து இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமே நம்ம ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். வாணலில் கொட்டி கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பொன்னிறமாக மாறு மாறிடும். கொஞ்ச நேரம் நல்லா நம்ம வட் விட்டு வணக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்கு இன்னும் வந்து உளுந்து நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். வத்தல் நான் எடுத்திருக்கேன், உளுந்து எடுத்திருக்கேன். சளி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து மிளகு கொஞ்சம் வந்து சேர்த்திக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்திக்கோங்க. அஞ்சு தக்காளி வந்து நான் சின்னதாக எடுத்திருக்கேன், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வதக்கி எடுத்து வந்து எல்லா பொருட்களும் வந்து பொன்னிறமாக மாறுற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வத்தல், மிளகு எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம பிச்சு வச்சுக்கிற தலையை வந்து தூதுவளை இலையை வந்து நல்லா அலசிட்டு, அலசும் போது முட்கள்லாம் வந்து குத்தாது, நல்லா அலசி எடுத்துட்டு தலையை வந்து வதக்கி இதையும் எடுத்துக்கலாம். தலை வந்து வதக்கி எடுக்கும் போது கொஞ்சம் கோல்டன் கலரில் நல்லா வந்து வணங்கின மாரி தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தீய விட்றாதீங்க, ஏன்னா கசப்புத்தன்மை வந்துடும். ஃபைனலாக வந்து தக்காளி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஆட்டி சாப்பிடும்போது மிக சுவையாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இந்த சட்னி வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். மெயினாக வந்து ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, சளி தொல்லை இருக்குது அப்படிங்கிறீங்க வந்து கண்டிப்பாக அந்த சட்னி வந்து வாரத்தில் ஒன் டைமாவது நீங்கள் எடுத்துக்கோங்க.